Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே சிந்தட்டிக் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ஆடிக்காக ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த சிந்தட்டிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கிரேப் மெட்டீரியல் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஹேங்கர் செக்ஷனில் தான் வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லோ பட்ஜெட் சாரீஸ் நம்ம ஷாப்போட முன்னாடியே வந்து தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கிரேப் மெட்டீரியல் சில்க் சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேங்கர் செக்ஷனில் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஹேங்கர் செக்ஷனில் தான் பார்க்க போகிறோம். அதுவும் கிரேப் சில்க் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாமே லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய கிரேப் சில்க் சாரீஸ் சூப்பராக இருக்குங்க. டெய்லி வேர்க்கு ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் நல்ல ஒரு சாரின்னு சொல்லுவேன். வெறும் 345 ரூபா. இதிலிருந்து நீங்கள் 10% டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அழகழகான சாரீங்க. ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்டான உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இது மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் அவைலபிள். ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வியூ பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான கலெக்ஷன்ஸு. நீங்கள் 400 500 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. இதெல்லாம் வெறும் 301 ரூபா, 375 ரூபா, 330 ரூபா இந்த மாதிரி இருக்கிற சாரீஸ் எல்லாமே 10% டிஸ்கவுண்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இன்னுமே கம்மியாக வாங்க முடியும் நீங்கள். ஸோ இதில் நிறையா சாரீஸ் வந்து நிறையா ரேட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து இது மாதிரி காம்போ ஆஃபர் கூட அவைலபிளாக இருக்குது. பை ஒன் கெட் ஒனில் 550 ரூபாய்க்கு நீங்கள் ரெண்டு சாரீ கூட எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி மால்குடி சாரீஸ், ஜார்ஜெட் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா சாரீஸுமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள். இதெல்லாம் வெறும் 296 ரூபா மட்டும்தான். ஸோ அந்த மாதிரி எல்லா ரேட்லேயுமே கிரேப் சில்க் சாரீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் பார்த்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும் ஆன்லைனில் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது நம்ம எஸ்பிபி சில்க்ஸில். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதோட உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸை வீடியோ கால் ஆப்ஷன் மூலியமாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலிருந்தெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்களும் எந்த ஊரில் இருந்தாலுமே அட்டன் பண்ணுவாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வீடியோ காலில் காட்டி உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட கலெக்ஷன்ஸை பை பண்ணிக்கலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ சாரீஸ் எல்லாமே கிரேப் மெட்டீரியல் சாரீஸ் தான். சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.